அழிவிலிருந்து மீட்டதற்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது கண்களில் எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணினதற்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது இரக்கத்தின் கரத்தினால் பிசாசின் பிடியிலிருந்து என்னை மீட்டீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என் பிராணனை அழிவுக்கு மீட்டு உமது இரக்கத்தினால் முடிசூட்டினீரே, ஸ்தோத்திரம். தேவனே, என்மேல் இரக்கம் வைத்து எந்த நிலையிலும் என்னை கைவிடாதிருந்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, உருக்கமான இரக்கங்களால் என்னை மன்னித்து சேர்த்து கொண்டீரே, ஸ்தோத்திரம். தேவனே, உமது இரக்கங்கள் என்மேல் மகா பெரியவைகளாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். தேவனே, உமது மிகுந்த இரக்கத்தினாலே என் மீறுதல் நீங்க சுத்திகரித்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் இறங்கி செவி கொடுத்தீரே, ஸ்தோத்திரம். தேவனே, நீர் இறங்கி என் வாழ்வில் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் ஸ்தோத்திரம். தேவனே, இரக்கத்தின் கரத்தை எனக்கு நேராய் நீட்டி என்னை ரட்சித்ததற்காக ஸ்தோத்திரம். தேவனே, இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்த அநேகரை ரட்சித்து வருகிறீரே, ஸ்தோத்திரம். உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் இரக்கம் உள்ளவர் ராஜா, ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இயேசுவே நன்றி, நன்றி ராஜா. அப்பா ஆண்டவரே, நீர் மலை பிரசங்கத்தில் ராஜா, இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நீர் இரக்கம் உள்ளவர்கள் ஆண்டவரே, நீர் இரக்கம் உள்ளவர். அதே போல ராஜா நாங்களும் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கீங்க அப்பா. நாங்கள் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்கும்போது ராஜா எங்களுக்கும் அப்பா இரக்கம் கிடைக்கும் என்று நீர் சொல்லியிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா, எங்களுக்கு உம்முடைய தேவ இரக்கத்தை தாங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராஜனே, பவனாசனேசனே, இயேசுராசனே, பவனாசனேசனே, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே, பவனாசனாசனே, இயேசுராஜனே, பவனாசனேசனே, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே, பவனாசனேசனே. தீமையன்றி வாய்மை செய்ய தெரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையாம். தீமையன்றி வாய்மை செய்ய தெரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையாம். தெரிகிலேனையா, தெரிவை புரிகிலேனையா. இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே, பவனாசனேசனே, இயேசுராசனே, பவனாசனேசனே, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராசனே, பவனாசனேசனே. ஆமீன் அப்பா. இயேசப்பா, எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இறங்குங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய இரக்கம் இல்லாமல் அப்பா நாங்கள் உயிர் வாழ முடியாது ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இதை பார்த்து கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் இறங்கும்படியாக கேட்கிறோம் ராஜா. நன்றி, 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 நன்றி இயேசுவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நன்றி ராஜா.